எகிப்தை விட்டு ஓடி போகும்போது மோசேக்கு
வயசு என்னன்னா 40. அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னா, அவங்க மாமனாரோட ஆடையே வளர்த்துக்கிட்டே இருக்காரு. இப்ப அவருக்கு 80 வயசாயிடுச்சு. அப்ப 40 வருஷமா இங்க என்னதான் செஞ்சுட்டு இருக்காரு? அங்க ராஜா மாதிரி இருந்தவர் இங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு 40 வருஷமா. அப்ப அவருக்கு புதுசு தானே எல்லாமே, வெயிலு குளிரு. ராஜா அரண்மனையில இருந்தவருக்கு போய் ஒரு ஆடு மேய்ங்கன்னா எப்படி இருக்கும்? அவருக்கு என்னன்னே ஃபர்ஸ்ட் தெரியாது. கொஞ்ச நாள் ஆயிருக்கும் எல்லாமே கத்துக்கிறதுக்கு, பழகுறதுக்கு. அப்படித்தானே, வெயில் எதுவுமே ஒத்துக்காம இருந்திருக்கும், கஷ்டப்பட்டு இருந்திருப்பாரு. ஆனாலும் அப்படியே கொஞ்ச நாள் பழகுது. அப்படியே அவருக்கு ஒரு மாதிரி சோர்வா பொழுது போகுது. எப்படியோ ஒவ்வொரு நாளும் ஓட்டின மாதிரி ஓட்டிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு ஒரு நாள் வந்து என்ன செய்யறாருன்னா, ஆடு ஓட்டிக்கிட்டேவும் எங்க போறாருன்னா ஓரேப்புன்னு ஒரு மலைக்கு போறாரு. எந்த மலை பேரு சொல்லுங்க? ஓரேப்பு. அங்க பார்த்தா ஆடு மேய்ச்சிட்டே இருக்கிறப்போ திடீர்னு ஒரு இடத்துல ஒரு முள்ளு செடி பார்த்தா படபட படபட திடீர்னு பத்தி எரியுது பயங்கரமா. ஆனா அந்த செடியோ மரமோ தீ எரிஞ்சா எப்படி ஆகும்? கருகுமா கருகாதா? கருகும். ஆனா அந்த செடி பார்த்தா கருகவே இல்லை.